இருக்கு. அவருக்கும் விமோச்சனம் இருப்பது இந்த சத்திய தர்மத்துக்குள்ள. இதை தவிர வேற எங்கேயுமே அவருக்கு விமோச்சனம் கிடையாது. அப்போ நீங்கள் இந்த சத்திய தர்மத்துக்கு வரீங்கன்னு சொன்னா நீங்கள் மகா மகா உத்தமர் ஆகுவீங்க, மகா உத்தமி ஆகுவீங்க. நீங்க சாந்தமான இனிமையான சுவையில உங்களால இருக்க முடியும். உங்களோட குடும்பம் அமைதியாகும். நீங்கள் அமைதியாக நீ சொன்னா உங்க குடும்பம் அமைதியாகும், உங்களுடைய சூழல் அமைதியாகும். சாந்தமான இனிமையான சுவையில் அங்க உங்களால வீட்டு இருக்க முடியும். மன மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டால் அங்கே எல்லாமே இருக்கு. அது இல்லாட்டி எல்லாத்தையும் இழந்து தான் நாங்க இருக்கோம். அப்போ நீங்க உங்களுடைய ஈடுபாடு காட்டுங்க, உங்களுக்கு சத்தியத்தோடு இணைந்து செயல்படுங்க, சத்தியத்தை புரிஞ்சு உணருங்க. உணர்வுக்குள்ள விழித்து கொள்ளும் போது இப்போ நீங்க எங்கேயுமே மாட்டிக்கொள்ள மாட்டீங்க. மாட்டிக்கொள்வது என்றால் நீங்கள் எண்ணங்களில் தான் மாட்டிக்கொள்வீங்க. அப்போ மாட்டிக்கொண்ட இந்த தூண்டிலில் மாட்டிக்கொண்ட மீனை போல நீங்க இன்னைக்கு சத்தியத்தை கண்டால்தான் உங்களுக்கு அதை மாட்டிக்கொள்ளாம வாழ முடியும். சத்தியத்தை நீங்க காணலன்னு சொன்னா நீங்க எங்க போனாலும் மாட்டிக்குவீங்க. உங்களை பிடிக்கிறதுக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு, வலை வீசிக்கிட்டு தான் இருக்காங்க. உலகத்துல உள்ள மனிதர்கள் எல்லாத்துக்குமே வலை வீசிக்கொண்டு இருக்கு. அப்ப அவர்கள் அந்த வலையிலிருந்து மேலணுமா இருந்தா சத்தியத்துக்கு வரணும். சத்தியத்துக்கு வந்தா அவர்களுக்கு எந்த வலையை வீசிச்சாலும் எவ்வளவு பெரிய வலையை போட்டாலும் அவரெல்லாம் மாட்ட மாட்டார். சத்தியத்தோடு இணைத்து கொண்டு அவரை பிடிக்க யாராலும் முடியாது. உலகத்துல எவருமே கிடையாது அவரை பிடிக்க. அவர் எல்லாத்தையும் கடந்து அவர் போவார், சத்தியத்தை புரிந்து கொண்டவர். ஏன் அப்படி ஒண்ணு கிடையாது, எங்கேயுமே இல்லை. அப்படி ஒண்ணு எங்கேயுமே இல்லை. நாங்க எல்லாமே நினைச்சு கொண்டிருக்கோம். அந்த நினைப்பிலிருந்து மீண்டு விட்டால் நாங்கள் சாந்தமான இனிமையான சுவையில் இருப்போம். அது இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது இந்த உலகத்தை. இதுதான் சத்தியம், இதுதான் நிர்வாண சுவை. எண்ணங்களிலிருந்து மீண்டு விட்டால் அது நிர்வாணம். இப்போ இது எங்கேயும் இருப்பது கிடையாது. இந்த மனதில் எரிந்து கொண்டிருந்த மனவேதனை, துன்பம், கவலை இது எல்லாமே நீங்கியதன் பிறகு இந்த நொடிக்குள் அவர் விழித்துக் கொள்கிறார். மனதுக்கு வரும் எண்ணங்களுக்கு அவர் அடித்து போக மாட்டார். எண்ணங்களுக்கு அலைபாய்ந்து கொண்டிருக்கும் எண்ணங்களுக்கு அகப்பட மாட்டார்.